ஜட்டியா ஜட்டியா என்பதை விட ஜட்டியை தூக்கி இவர் இன்றைக்கு தலையில போட்டுக்கொண்டு அது நாறுது நாறுதுன்னு சத்தம் போட்டு கொண்டு போறான் எல்லா இடமும் பார்த்து.
கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் வந்து ஒரு வார்த்தையை தவறா விட்டாரு.
තප්පරේ දෙන්න. එතකොට ජට්ටි කියන්නේ අණ්ඩවයා. අණ්ඩවයා කොහොමද කවන්නේ මේ බෝට් එක නවත්තන්න? ඒක ජෙට්
கடைசியில உப்பில்லாத பிரச்சனைக்கு வந்து எங்களுடைய தலையில போட்டுறாதீங்கப்பான்னு குரங்குகள் சொல்ற மாதிரி இப்ப இப்போ ஒரு நான்கு நாட்களுக்கு முன்பாக கொட்டாஞ்சேனையில ஒரு வீட்டுக்குள்ள புகுந்து கன் எடுத்துட்டு வந்து ஒரு வயசான பெண்மணியையும் ஒருத்தரையும் ஷூட் பண்ணிட்டு போன விஷயம் நம்ம கேள்விப்பட்டோம். கடைசியில் அவங்களுக்கு ஒரு அதிகாரி என்ன பண்ணியிருக்காருன்னா டக்குன்னு வந்து பின்னாடி வந்து அவர் அப்படியே அமர்த்தி பிடிச்சி கையில உள்ள அருவாள் அப்படியே யாரையாச்சும் எடுக்க சொல்ல பக்கத்துல உள்ள ஒருத்தர் வந்து அருவாளை எடுத்துட்டாங்க. அவர் அப்படியே அமர்த்தி பிடிச்சிட்டாங்க. அவருக்கு மேலேயும் வெட்டு காயம். அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to C G C talk shop. This is me Fathima Rinosa. கொழும்புல பயங்கரமாக மழை பெஞ்சிட்ருக்கு. ஒரு முப்பது நிமிஷத்துக்கு ஒருக்கா இல்லைன்னா ஒரு மணித்தியாலத்துக்கு ஒருக்கா வந்து மழை வந்து பெஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லலாம். நம்ம கொழும்புல மட்டும்தான் மழை அப்படின்னு பார்த்தா கிடையாது. இப்போ வந்து நாடு முழுவதும் வந்து தென்மேற்கு பருவமழை படிப்படியாக வந்து பேஞ்சு வந்துட்டு இருக்கிறதுனால எல்லா மாகாணத்துலையும், அதாவது இலங்கையில் இருக்கக்கூடிய ஒன்பது மாகாணங்கள்ல கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாகாணங்கள்ல இடியுடன் கூடிய மழை வந்து பேஞ்சிட்டு இருக்கிறது மாத்திரம் இல்லாம ஒரு சில ஏரியாவில் வேகமான காற்று அடிக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேல் மாகாணம், சப்ரகமுவ, வடமேல், மத்திய மற்றும் தென் மாகாணங்கள்ல அவ்வப்போது இடியுடன் கூடிய மழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க வளிமண்டலவியல் திணைக்களம். காலி, மாத்தறை, புத்தளம், நுவரெலியா மற்றும் கண்டி மாவட்டங்கள்ல சில இடங்கள்ல எழுபத்தஞ்சு மில்லி மீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களையும் சில இடங்கள்ல மாலை இரவுல வந்து இடியுடன் கூடிய மழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளையும் வடமேல், வடமத்திய, வடக்கு, தென் மாகாணம், திருகோணமலை மாவட்டத்துல அவ்வப்போது மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்துல காற்றும் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வளிமண்டலவியல் திணைக்களம் சொல்லியிருக்காங்க. அதனால உங்க ஏரியாவில் நிலவரம் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி கவனமாக இருங்க. தேவையற்ற வேலைகளுக்காக வெளியே போயிட்டு இடி மின்னல்கள்ல மாட்டிக்காதீங்க அப்படிங்கிறத வந்து ஸ்டார்டிங்லேயே நான் உங்ககிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கேன். இப்போ நம்ம நாட்டில் வந்து பல பிரச்சனை வந்து போயிட்டு இருக்கு. இந்த பல பிரச்சனைக்குள்ள நாடாளுமன்றத்தில் இன்றைக்கு ரெண்டு பேர் ஒரு விஷயத்துக்காக மாறி மாறி பேசிட்டு இருந்தாங்க. அது நான் என்ன பிரச்சனைலாம் வாயால சொல்ல மாட்டேங்க. என்னன்னா, ஒரு ஒன் வீக் முன்னாடி கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் வந்து ஒரு வார்த்தையை தவறா விட்டாரு. அந்த வார்த்தையை தவறா விட்டதுக்கு அப்புறமா இன்னைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சொல்றாரு, இவருக்கு இவருக்கு தமிழ் கூட தெரியா, இங்கிலீஷ் கூட தெரியல, என்னங்க இவர் ஒரு அமைச்சரா இருந்துட்டு எப்படி எப்படி ஒரு அமைச்சரானார் அப்படிங்கிற மாதிரி அர்ச்சுனா ராமநாதன் வந்து பாயிண்ட் ஆஃப் வியூ, அதாவது அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இதுன்னா என்ன அப்படிங்கறத வந்து சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் அர்ச்சுனா ராமநாதன் பேசின கட்டை வந்து பார்த்துட்டு வாங்க.
පොලේ කට්ටිය දිනයි උතරේ. මං දැම්ම කියන්න මං හැමෝටම හම්බලා කිව්වා කැන්ටින් එකේ. මේ ආවිල්ලා කියනවා අණ්ඩවයාරකට. අණ්ඩවයාරකට තියෙන දෙමළ දන්නේ නැත්තම්. මෙයා කොහොමද උතුරට ආවිල්ලා උතර මිනිස්සුන්ට උදව් කරන්නේ?
හොඳයි, ඔබතුමාගේ කාලය අවසానයි.
අණ්ඩ ජට්ටි කියන්නේ අණ්ඩවයා.
අණ්ඩ අණ්ඩ මේ ආවිලා කියනවා අණ්ඩවයා හදනවා හදනවා කියලා. තපරේ දෙන්න. එතකොට ජට්ටි කියන්නේ අණ්ඩවයා. අණ්ඩවයා කොහොමද කවන්නේ මේ බෝට් එක නවත්තන්න? ඒක ජෙටි. Jetty is something different from the from the jetty that he is wearing.
හොඳයි, අවසන් අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමනි.
එයාට එයාටවත් කියනවා තපරේ දෙන්න. එතකොට මම එකක් කියන්නම්. මම මේ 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 ඉන්න ආණ්ඩුවට එකක් කියන්න තියෙන්නේ. මේ දෙන්නාගේ කට වහලා මේ වෙන කවුරු හරි දෙන්නෙක් දාලා ඔය D C C meeting වලට ඇමති කරන වෙන කෙනෙක් දුන්නා නම් N P P ඉතුරු ටිකත් මරන්නේ නැහැ.
හොඳයි, ඔබ ඔබ ඔබ
නැත්තම් මම මරනවා N P P ඉතුරු ටික. ඒ කියන්නේ N P P ගේ නම නම.
හොඳයි, අවසන් කරන්න.
இதுக்கு ரிப்ளை பண்றாரு கடற்தொழில் அமைச்சர். எப்படி பார்லிமெண்ட்லலாம் இப்படி ஒரு மனுஷன் பேசுவான், பெண்களை கொச்சப்படுத்துற மாதிரி, வார்த்தைகளை கொச்சப்படுத்துற மாதிரி இப்படியெல்லாம் மனுஷன் பேசுவானா அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சுனா சொன்ன விஷயத்துக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் ரிப்ளை பண்ணியிருக்காரு. என்ன விஷயம்லாம் நான் சொல்லலை, நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கங்க.
මගේ නම සඳහන් කරලා පට්ටපල් බොරු කියනවා. හරිද? அதாவது எந்த பேரை யூஸ் பண்ணி, அதாவது ஜட்டியா ஜட்டியா என்பதை விட ஜட்டியை தூக்கி இவர் இன்றைக்கு தலையில போட்டுக்கொண்டு அது நாறுது நாறுதுன்னு சத்தம் போட்டு கொண்டு போறான் எல்லா இடமும் பார்த்து. நான் நான் அ- அ- கௌரவ உறுப்பினர் அவர்களே, அதாவது அவர் அது மாத்திரமல்ல, அதாவது பேசுகின்ற மொழியை கொச்சப்படுத்துகின்ற, பேசுகின்ற பிரதேச ரீதியாக மலையக மக்களை கொச்சப்படுத்துகின்ற, பெண்களை கொச்சப்படுத்துகின்ற அந்த கொச்சப்படுத்தலின் காரணமாக இம்முறை தேர்தலில் ஒரு ஒரு பிரதேசம் ஒரு உறுப்பினரை கூட பெற்றுக்கொள்ள முடியாத வக்கில்லாமல் இருக்கின்ற இந்த நபர் இன்றைக்கு சொல்லுகின்றார், இவர் என்னோ பெரிய கூத்தாடி. கூத்தாடி மாத்திரமல்ல, இவன் பெரிய ஒரு கூத்தாடி. அது மாத்திரமல்ல, இன்றைக்கு வெளிநாட்டில் இருக்கின்ற எல்லோருமே கழுவி ஊத்துகின்றார்கள். காசு வாங்கி வசூல் மன்னன், வசூல் மன்னன் தேர்தலின் பொழுது வெளிநாட்டு வெளிநாட்டு மக்களுக்கு மக்களுடைய காசுகளை சுரண்டிய ஏமாற்றிய வசூல் மன்னன் அர்ஜுனா என்பதுதான் இன்றைக்கு இவனுடைய பெயராக இருக்கு.
හොඳයි.
அதுக்கப்புறம் இன்னைக்கு நாடாளுமன்றத்துல சாணக்கியன் ராசமாணிக்கம் அவர்களும் ரொம்ப சுட சுட பேசியிருந்தாரு. கனடாவுல அண்மையில வந்து திறக்கப்பட்ட நினைவு தூபி, அதாவது இனப்படுகொலை தொடர்பான நினைவு தூபி தொடர்பான விஷயங்கள், காணி பிரச்சனை தொடர்பான விஷயங்கள் எல்லாம் வந்து பேசியிருந்தாங்க. அதோட ஆஹ் இரண்டு மாதமாக இரண்டு மாத ஒன்றரை மாதமாக இருந்தாரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த புதிய ஜனநாயக முன்னணியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த சாமர சம்பத் தசநாயக் அவர்கள், பதுளை மாவட்ட எம்பி. இவர் வந்து டூ மந்தா ஜெயில இருந்துட்டு வந்தாலும் இவர் இன்னைக்கு நாடாளுமன்றத்துல பேசியிருந்தாரு. பேசியிருந்த வாக்குல அவர் சொன்னார் என்னன்னா, பேசக்கூட இதா இருக்குங்க, எனக்கு எத்தனை கேஸை போட்டிருக்காங்க தெரியுமா, எத்தனை வழக்கு போட்டிருக்காங்க தெரியுமா, இப்போ என்னுடைய வாழ்நாள்லயே இந்த நாட்டுல வந்து உப்பு பிரச்சனை வந்ததே இல்லை. ஆனா உங்க ஆஹ் உங்க ஆட்சி காலத்துல வந்து உப்பு இல்லை அப்படிங்கிற சோத்துல வந்து உப்பு இல்லைன்னா கை வைக்க முடியாது, உப்பு இல்லைங்கிற பிரச்சனையை நீங்க வந்து கொண்டு வந்து விட்டீங்க பாத்தீங்களா அப்படிங்கிற மாதிரி சாமர சம்பத் தசநாயக் அவர்கள் தமிழ்லையும் பேசி சிங்களத்திலையும் பேசினது இன்னைக்கு ரொம்ப வைரல் ஆகியிருந்தது. அதையும் கொஞ்சம் பார்த்துட்டு வந்துருங்களேன்.
ලුණු ලේවාය. පාල මගේ යටතේ තිබ්බේ. අපි ඉන්න කාලේ ලුණු දැන් තිබ්බද? ලුණු නැති වුණාද?
உப்பு இல்லையா? அந்த காலத்துல உப்பு இல்லையா? உப்பு இருந்தது. நல்லமா இப்ப உப்பு இல்ல, ஒண்ணும் இல்ல. දැන් මොනවත් නැහැ. ඒක නිසා ලුණු දෙන්න බැරි නම් බෑ කියන එක පිළිගන්න. මේ ඉතිහාසයේ ඉඳන් ඉතිහාසයේ ඉඳන් සුද්දා ගහන වෙලාවේ උඩරට ඌව වෙල්ලස්ස අල්ලන වෙලාවේ දකුණේ මිනිස්සු ගියේ උඩට ලුණු අරගෙන. ලුණු අරගෙන ගිය දකුණේ මිනිස්සු තමයි අදත් බදුල්ල මොනරාගල පදිංචි වෙලා ඉන්නේ ලුණු ගෙනිච්ච මිනිස්සු. මේ රටේ කවදාක්වත් ලුණු නැති වුණේ නෑ. දකුණේ මිනිස්සු වැලිමඩ නුවරඑළිය හපුතලේ නගරවල ජීවත් වෙන දකුණේ මිනිස්සු උඩරට ඇල්ලුවේ ලුණු ගෙනියලා. ලුණු කරත්ත වලින් ලුණු අරන් ගිහලා තමයි උඩරට පදිංචි වුණේ. ඉතිහාසයේ සුද්දාගේ කාලේ ඉඳන් මේ රටේ ඉංග්‍රීසීන් ඉංග්‍රීසීන් උඩරට අල්ලපු කාලේ ඉඳන් ඉංග්‍රීසීන් උඩරට අල්ලපු කාලේ ඉඳන් ලුණු නැති වුණා. නමුත් මේ ආණ්ඩුව ඇවිල්ලා ලුණු නැති වෙලා තියෙන. ඒක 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 ඕගොල්ලෝගේ දුර්වලකමක්. ඒක පිළිගන්න. අපේ අපේ දුර්වලකම් හින්දා තමයි දෙදහස් විසි දෙකේ අරගලයක් ආවේ. පොහොර ප්‍රශ්නේ හින්දා තමයි මිනිස්සු එළියට බැස්සේ. ඒ කාලේ පොළොන්නරුවේ ඔයා කොහොමද රඟපෑවේ? ඔයාට ඔය මනාප ලක්ෂ ගණන් ආවේ නිකන් නෙවෙයි අපේ අරගලේ හින්දා. නැත්තම් ඔයාට කොහෙන්ද ලක්ෂ ගණන් එන්නේ? ඔයා පළාත් සභාවටවත් එන්න බැරුව හිටපු කෙනෙක් සරත්. අපි නොදන්නවද සරත්? ඒ නිසා අපි කියන්නේ මෙහෙමයි. වැරද්දක් තිබ්බනම් ඔබතුමා ගැන මම දන්නවා, මං ගරු කරනවා. ඔබතුමා මම මේ පාර්ලිමේන්තුවට ආපු එකත් ගැනත් මම කනගාටු වෙනවා. ආ මේ ක්ෂේත්‍රයේ හිටපු අධ්‍යාපන ක්ෂේත්‍රයේ විශ්වවිද්‍යාලේ මහාචාර්යවරයෙක් අනුරාධපුරේ. ඒක නිසා ඔබතුමා ඒක දන්නවා. මේව පිළිගන්න. මේ චාමර සම්පත්ලා ඇවිල්ලා මේ පාර්ලිමේන්තුවේ ප්‍රායෝගික මිනිස්සුත් ඉන්නවා. මේ ඉස්සරහා ඉන්න මේ උගත් බුද්ධ
உப்பு பிரச்சனை பத்தி ராமநாதன் அர்ச்சுனா அவர்களும் இன்னைக்கு பார்லிமெண்ட்ல வந்து பேசியிருந்தாங்க. அதை நான் முடிஞ்சா போடுறேன், இல்லைன்னா ஷார்ட் வீடியோல நான் தனியா போட்டிருக்கேன் பாருங்க. இப்போ அந்த உப்பு தட்டுப்பாடு இருக்கு இல்லையா, இப்போ இலங்கையில ஏனைய இடங்கள் அம்மாந்தோட்டை போன்ற இடங்கள் எல்லாம் உப்பு வந்து தயாரிக்கிறாங்க. இந்த பயங்கரமா அதிகமான கனமழை பெஞ்சிட்டு இருக்கிறதன் காரணமாக இப்போ புத்தளத்துல மட்டும்தான் அந்த உப்பை வந்து அதிகமா உற்பத்தி செய்யற நிலைமை வந்து இருக்கு. அதனால நாடு முழுவதும் புத்தளத்துல தான் உப்பு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை இருக்கு. இதுக்கு இடையில என்னன்னா இந்த உப்பு வந்து தட்டுப்பாடு அதிகமா இருக்கிறதுனால பேக்கரி உற்பத்திகள் வந்து பற்றாக்குறை, அதாவது பேக் பான் பன்னு அதுக்கப்புறம் இந்த ரஸ்க்கு அது இதெல்லாம் இருக்கு இல்லையா, பேக்கரி ஐட்டங்கள், ஷோர்ட் ஈட்ஸ் ஐட்டம் இதெல்லாம் பண்றேன்னா கட்டி உப்பை தாண்டி தூளுப்பு தான் நாங்கள் அதிகமாக யூஸ் பண்றோம். அதனால தூளுப்புக்கு அதிக தட்டுப்பாடு இப்போ ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அகில இலங்கை பேக்கரி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் என் கே ஜெயவர்தனை வந்து சொல்லியிருக்காராம். அவர் வந்து பார்லிமெண்ட்ல உள்ள இது தொடர்பாக அமைச்சர்கிட்ட கூட சொல்லியிருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. கூடிய சீக்கிரம் வந்து நம்ம நாட்டில் அந்த உப்பு பிரச்சனைக்கு ஒரு தீர்வு விடப்படும். இப்போ கொஞ்ச நாள் நீங்க பாத்தீங்கன்னா தேங்காய் பிரச்சனை போயிட்டே இருந்தது. நம்ம நாட்டில் அதிகமாக உற்பத்தி ஆகக்கூடிய தேங்காய்கள் வந்து ஏற்றுமதி செய்யப்படுறதன் காரணமாக உள்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து தேங்காய் யூஸ் பண்றதுக்கு தேங்காய் அரைகுறையா தான் இருந்துச்சு. அதுவும் இப்போ தேங்காய் வெள்ளம்பிட்டிய பகுதியிலலாம் என்ன பண்ணாங்கன்னா தேங்காயை உடைச்சி துருவி அதை வந்து பேக்ல போட்டு பத்து ரூபாய், இருபது ரூபா, முப்பது ரூபா அப்படின்னு ஒவ்வொரு ஒரு கிராம் கணக்குல வந்து நிறுத்தி கொடுக்கறது காணக்கூடியதா இருந்துச்சு. இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா தேங்காயை வந்து கிலோ கணக்குல எடுக்கிற நிலைமைகள் வந்து காணப்பட்டு இருந்தது. இப்படி நம்ம நாட்டிலேயே வந்து அதிகமாக விளையக்கூடிய ஒரு உற்பத்தியான தேங்காயை கூட நிறுத்து வாங்கக்கூடிய நிலைமைக்கு மக்கள் தள்ளப்பட்டாங்க. இதுக்கு காரணம் இந்த புதிய அரசாங்கம் கிடையாது, பழைய அரசாங்கமும் இதுக்கு காரணம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப தேங்காய் தொடர்பான ஒரு அறிவிப்பு வந்து வெளியாகி இருக்கு. கடந்த ஆண்டு மே மற்றும் ஜூன் மாதத்துல ஒப்பிடும் பொழுது, அந்த மாதங்களோட இந்த வருஷம் மே மாசத்தை வந்து ஒப்பிடும் பொழுது தேங்காய் உற்பத்தி, அதாவது அறுவடை வந்து கொஞ்சம் அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி லுணுவில தேங்காய் ஆராய்ச்சி நிறுவனம் வந்து சொல்லியிருக்கிறதா சொல்லப்படுது. இந்த வருஷம் வந்து ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு மில்லியன் தேங்காய்களை அறுவடை செய்ய வந்து எதிர்பார்க்கப்படுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது லுணுவில தேங்காய் ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய தலைவர் அஜித் ஜெயவீர வந்து சொல்லியிருக்காராம். மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நானூத்தி எழுபத்தி ஏழு மில்லியன் தேங்காய் வந்து அறுவடையா கிடைச்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப நானூத்தி எழுபத்தி ஏழு மில்லியன் தேங்காய் வந்து நம்ம நாட்டுல அறுவடையா கிடைச்சிருந்தா அதெல்லாம் நம்ம நாட்டு மக்களுக்கு வந்து கிடைக்கிறது இல்லையே, அதெல்லாம் வெளியே தானே போகுது, அதுல கால்வாசி தானே நம்மளுடைய மக்கள் வந்து யூஸ் பண்றாங்க. அப்போ மிக முக்கியமாக எல்லாமே நம்ம நாட்டுல வந்து உற்பத்தி செய்யப்பட்டு பாதிக்கு மேல வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யறதுனால வந்து உள்நாட்டு மக்களுக்கு அதுக்குரிய தேவை வந்து நிவர்த்தி செய்ய முடியாம போயிட்டு இருக்கு. நான் நேத்து ஒரு மீம் பார்த்தேன், என்னன்னா குரங்குகளை வச்சு போட்டிருக்காங்க. அதாவது ஏற்கனவே தேங்காய் பிரச்சனைக்கு எங்களுடைய தலையில தான் பிரச்சனையை வந்து போட்டீங்க, நாங்க தான் அதுக்கும் காரணம்னு சொன்னீங்க. மின்சாரம் நாடு ஃபுல்லாக வந்து திடீர்னு வந்து தடைப்பாடு ஏற்பட்டுச்சு, அதுக்கும் ஒரு குரங்கு வந்து வந்து பாஞ்சதுனால தான், மின் கட்டமைப்புல பாஞ்சதுனால தான் நாடு ஃபுல்லா மின்சாரம் இல்லாம போச்சுன்னு சொல்லியிருந்தீங்க. கடைசியில உப்பில்லாத பிரச்சனைக்கு வந்து எங்களுடைய தலையில போட்டுறாதீங்கப்பான்னு குரங்குகள் சொல்ற மாதிரி ஒரு மீம் ஒன்று நான் வந்து பார்த்தேன். என்னன்னா நம்ம நாட்டுல ஃபுல் எலக்ட்ரிசிட்டியே வந்து கட் ஆகுற அளவுக்கு ஒரு குரங்கு பாஞ்சு எல்லா கனெக்ஷனும் கட் ஆகுறது அப்படின்னாக்கா அந்த அளவுலயா நம்ம வந்து ரொம்ப டேஞ்சரான நிலைமையில நம்ம நாடு இருக்கு, ரொம்ப கீழ்த்தரமான மின் கட்டமைப்பா நம்மளுடைய நாட்டுல இருக்கு அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கு. சரி, இதெல்லாம் போக நம்ம நாட்டுல வந்து பாதுகாப்பே இல்லை. இப்ப இப்போ ஒரு நான்கு நாட்களுக்கு முன்பாக கொட்டாஞ்சேனையில ஒரு வீட்டுக்குள்ள புகுந்து கன் எடுத்துட்டு வந்து ஒரு வயசான பெண்மணியையும் ஒருத்தரையும் ஷூட் பண்ணிட்டு போன விஷயம் நம்ம கேள்விப்பட்டோம். கடைசியில் அவங்களுக்கு எதுவும் ஆகல, அவங்க வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டிருந்த விஷயம். அப்போ இந்த விரட்டி விரட்டி சுடுறது, ஓட ஓட வச்சு சுடுறது, இப்படியான விஷயங்கள் கல்ச்சர் வந்து நம்ம நாட்டில் வந்து அதிகமாக வளர்ந்து வந்துட்டு இருக்கு. இந்த துப்பாக்கி சூட்டு கலாச்சாரம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம நாட்டில் வந்து பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, தேசிய பாதுகாப்பு வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இலங்கையில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளினுடைய தலைவர்கள் எல்லாம் கூப்பிட்டு வச்சு, மெயினான எதிர்கட்சி இருக்கு இல்லையா, பிரதான எதிர்க்கட்சியான சமகி ஜன பலவேகிய ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, இன்னைக்கு பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவரின் ஆபீஸ் இருக்கு இல்லையா, காரியாலயம், அங்க கூப்பிட்டு வச்சு இந்த நாட்டில் உள்ள பாதுகாப்பு பாதுகாப்பினுடைய வீழ்ச்சி, அதை வந்து நம்ம வந்து உயர்த்தி எடுக்க, அதாவது நாட்டில் பாதுகாப்பு உயர்த்துவதற்கு நாம என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கலந்துரையாடல் பண்ணியிருக்காங்க. இந்த கலந்துரையாடல்ல வந்து கயந்த கருணாதிலக, இவங்க எல்லாம் பாராளுமன்ற உறுப்பினர்கள், கயந்த கருணாதிலக, ரவுஃப் ஹக்கீம் அவர்கள், ரவி கருணாநாயக்க, காதர் மஸ்தான் அவர்கள், சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள், ரிஷாட் பதியுதீன் அவர்கள், ஜீவன் தொண்டமான் அவர்கள், திலித் ஜெயவீர் அவர்கள், தயாசிரி ஜெயசேகர் அவர்கள், ஜேசி அலவத்துவல, கலாநிதி ஹிஸ்புல்லா அவர்கள், டாக்டர் பி சத்தியலிங்கம் அவர்கள், நிசாம் காரியப்பர் அவர்கள்னு சொல்லிட்டு இந்த இலங்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஒரு கட்சிகள் இருக்கு இல்லையா, எதிர்கட்சிகள் சார்பில் உள்ள தலைவர்கள் இல்லைன்னா அதன் பிரதி தலைவர்களை கூப்பிட்டு வச்சு இன்னைக்கு தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஒரு மீட்டிங்கை வந்து நடத்தியிருக்காங்க. அது நான் கண்டிப்பா நடத்த தான் வேணும். ஏன் பாதுகாப்பு இல்லைன்னா, இன்னைக்கு ஈவினிங் நாலு மணி அளவுல பதுளை மாநகரத்துல மணிக்கூட்டு சந்தியில வந்து ஒரு இடம்பெற்ற ஒரு காணொளி வந்து அதிகமாக இன்னைக்கு ஈவினிங் ஃபுல்லா வைரல் ஆகி இருந்தது. அதாவது ஏற்கனவே ஆஹ் தன்னுடைய அண்ணன்காரனை வந்து தம்பிக்காரன் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு ஏதோ ஒரு ஒரு பிரச்சனை காரணமாக வெட்டி அவரை வந்து காயப்படுத்தி வச்சு அவரை ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் அட்மிட் பண்ற அளவுக்கு செஞ்சிருக்காரு தம்பி. அப்ப அவர் என்ன பண்ணிருக்காரு, ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகி ரொம்ப வெட்டுக்குத்து காயங்களுக்குள்ளான அவரு ரொம்ப ஹாஸ்பிட்டல் அவருக்காக செலவு பண்ணி காயமெல்லாம் வந்து ஆறுனதுக்கு அப்புறமா வெளியே அவர் வந்து டிஸ்சார்ஜ் ஆகி வந்திருக்காரு. வந்தவர் என்ன பண்ணிருக்காருன்னா, ஆல்ரெடி தன்னுடைய தம்பி நம்மளை வந்து வெட்டிட்டாரு, இவனை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பெரியோரு அருவாளை வந்து நடு சந்தியில எடுத்துட்டு வந்து, அதுவும் பஜார்ல எடுத்துட்டு வந்து தன்னுடைய தம்பியை போட்டு தள்ளிடலான்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆட்களுக்குள்ள வந்து தம்பியை கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் வந்து வெட்டினதாக வந்து இன்னைக்கு காணொலிகள் வெளியாகி இருந்தது. யாருமே கிட்ட போகலையாம், எல்லாரும் வீடியோ எடுத்துட்டு தான் இருந்திருக்காங்க. அன்னைக்கு கிட்ட போறது எப்படி, அவ்வளவு பெரிய அருவாள், கிட்ட போனவனுக்கு ஏதாச்சும் ஒண்ணு ஆச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வந்தா வந்தவங்களை வெட்டுவேன்னு வேற அவர் வந்து சொல்லியிருக்காரு. சொன்ன உடனே என்ன பண்ணிருக்காங்கன்னா, யாருமே கிட்ட போகாம இருக்க அந்த இடத்துல வந்து பதுளை போலீஸ் ஸ்டேஷன்ல உள்ள ஒரு ஒரு அதிகாரி நிலந்த அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரி என்ன பண்ணிருக்காருன்னா, டக்குன்னு வந்து பின்னாடி வந்து அவர் அப்படியே அமர்த்தி பிடிச்சி கையில உள்ள அருவாள் அப்படியே யாரையாச்சும் எடுக்க சொல்ல பக்கத்துல உள்ள ஒருத்தர் வந்து அருவாளை எடுத்துட்டாங்க. அவர் அப்படியே அமர்த்தி பிடிச்சிட்டாங்க. அவருக்கு மேலேயும் வெட்டு காயம், ஏன்னா அவர் ஆல்ரெடி ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வந்தவர். பிடிச்சி ஒரு மாதிரி அந்த யாருக்கும் பயப்படாம தன்னுடைய உயிருக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு பிடிச்சி அவன் தம்பிக்காரனை வந்து காப்பாத்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை வந்திருக்கு. விட்டிருப்பது இன்னைக்கு ரெண்டு பேருமே வெட்டிட்டு அடிச்சு பிடிச்சிட்டு ரெண்டு பேருடைய உடலையும் எடுக்கக்கூடியதாக இருந்திருக்கும் பிணமாக அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். அப்போ இப்ப பாருங்க, நடு சந்தியில வந்து எவ்வளோ பெரிய ஒரு மர்டர் நடந்தாலும் எவ்வளோ பெரிய ஒரு அநீதி நடந்தாலும் இப்போ எல்லாருமே போன் எடுத்து அதை எப்படியாச்சும் வீடியோ எடுத்து சோசியல் மீடியாவில் போட்டு அதை வந்து பகிரங்கப்படுத்தி லைக்ஸ் எடுத்துக்கணும்னு பாக்குற அந்த காலகட்டத்துல யாரு போய் காப்பாத்துற இந்த மாதிரியான விஷயங்களுக்கு கிட்ட போகையும் பயம் இல்லையா? துப்பாக்கிகளோடையும் அருவாள்களோடையும் வீச்சருவாள்களோடையும் கோடரிகளோடையும் ஆயுதங்களோடையும் மோதுறதுக்கு எல்லாருக்கும் பயமாகத்தான் இருக்கும். யாரும் வந்து து துணிந்து நின்று போறதுக்கு வந்து இந்த காலம் வந்து அப்படிப்பட்ட ஒரு காலம் கிடையாது. அப்ப அப்படியான ஒரு காலத்துலதான் நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறதா மிக முக்கியமான விஷயமா இருக்கு. இந்த சம்பவம் வந்து மிக அதிகமாக பேசப்பட்டது இன்னைக்கு அப்படிங்கிறதான் நான் உங்ககிட்ட சொல்லணும். அதோட வந்து கெஹலிய ரம்புக்வெல்ல அவர்களை வந்து விளக்கமறியல் கொடுக்கப்பட்ட விளக்கமறியல் வந்து நீடிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கேள்விப்பட்டோம். நம்ம நாட்டுல கொஞ்சம் பேர் இப்ப ரிமாண்ட்ல தான் இருந்துட்டு இருக்காங்க, பெரிய பெரிய புள்ளிகள். அந்த வகையில பாத்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் மர்வின் சில்வா அவர்கள், முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணவீர, அவரை ரெண்டு மாசமா தேடிட்டு இருந்தாங்க. அவரே போய் போலீஸ் ஸ்டேஷன்ல சரணடைஞ்சு இப்ப அவரையும் வந்து ரிமாண்ட்ல வச்சிருக்காங்க. நேத்து வந்து முன்னாள் விவசாய அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகே அவர்கள் இப்படி இருந்தாரு. சாமர சம்பத் தசநாயக்க வந்துட்டாரு. வந்ததுனால இன்னைக்கு பார்லிமெண்ட்ல பேசிட்டு இருக்காரு. நீ யார் யார் உள்ள போவாங்கன்னு தெரியல. ஆனா இன்னைக்கு நான் லாஸ்டா ஒரு செய்தி ஒன்று சொல்லிட்டு போறேங்க. இன்னொரு செய்தி ஒன்று பார்த்தேன். இன்னைக்கு கட்டுநாயக்க விமான நிலையத்துல வந்து மூணு பெண்களை வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்களாம். என்னத்துக்கு அரெஸ்ட் பண்ணிருக்காங்கன்னா, வெளிநாட்டுல இருந்து இவங்க என்ன பண்ணிருக்காங்க, இந்த எலக்ட்ரானிக் பொருட்கள், மின் உற்பத்தி மின் சாதன பொருட்களை வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்கன்னா, அடிக்கடி இந்த ஏசி, ரைஸ் குக்கர் இந்த மாதிரியான மின் சாதன பொருட்களை வந்து நம்ம நாட்டுக்கு கொண்டு வருவாங்களாமா. அப்படி கொண்டு வந்த டைம்ல இன்னைக்கு அந்த மூணு பெண்களையும் வந்து கட்டுநாயக்க விமான நிலையத்துல வச்சு சுங்க அதிகாரிகள் வந்து பிடிச்சிருக்காங்க. அவங்க மேல டவுட் வந்து எப்படின்னா, மின்சார உபகரணங்கள்ல குஷ் போதைப் பொருள் ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு பல விதமான போதைப் பொருள்களை மறைச்சு வச்சு அந்த பிஸ்னஸ் ஆட்கள், அதாவது வந்து பிஸ்னஸ் மேன் எல்லாம் வந்து கட்டுநாயக்க விமான நிலையத்துல வர்றதுக்கு வேற ஒரு பாதை இருக்குமா, அந்த பாதையால தானே வருவாங்களாம். அதுல இவங்க வரும்பொழுது இவங்க மேல வந்து டவுட் பட்டு நேத்து இரவு வந்து இவங்க நாட்டுக்கு வரும்பொழுது சுங்க அதிகாரிகள் வந்து அவங்கள பிடிச்சிருக்காங்க. கொலன்னாவை பகுதியை சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயதான ஒரு தாய், பதினெட்டு வயதான மகள், வெள்ளம்பிட்டிய பகுதியை சேர்ந்த ஐம்பத்தாறு வயது பெண் ஒருவர் தான் இப்படி கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அவங்க கொண்டு வந்த அந்த போதைப் பொருட்கள் இருக்கு இல்லையா, அதை வந்து அவங்க எங்க இருந்து எடுத்திருக்காங்கன்னா தாய்லாந்துல இருந்து வாங்கி இந்த மின் உற்பத்தி சாதனங்கள்ல மறைச்சு வச்சு இந்தியாவுக்கு சென்னைக்கு போய் சென்னையில இருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தை அவங்க வந்து அடைஞ்சு வந்து அடைஞ்சிருக்காங்கன்னு சொல்லப்படுதுன்னு சொல்லிட்டு சுங்க அதிகாரிகள் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மூன்று பெண்களும் இதற்கு முன்பு பல முறை இந்த முறையில் மின் சாதனங்களை கொண்டு வந்திருப்பதை சுங்க அதிகாரிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்ப கண்டிப்பா இந்த வாட்டி நேத்து நைட் அவங்க வரும்போது யாராச்சும் ஒருத்தர் வேண்டப்படாதவங்க வந்து போட்டு கொடுத்திருப்பாங்க அப்படிங்கறத உண்மையான விஷயம்.
அதோட வந்து கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களையும் அவற்றை கொண்டு வந்த மூன்று பெண்களையும் மேலதிக விசாரணைக்காக கட்டுநாயக்க விமான நிலைய காவல்துறை போதைப் பொருள் தடுப்பு பணியக அதிகாரிகளிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுத்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட நூத்தி இருபது மில்லியன் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்களை தான் அவங்க வந்து இந்த மின்சாதன பொருட்களை மறைச்சு வச்சு கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது தான். இதுல பாருங்க, ஒரு ஏசின்னு நினைக்கிறேன், அதுக்குள்ள வந்து வச்சு கொண்டு வந்திருக்காங்க. அதோட வந்து இந்த ரைஸ் குக்கர் மாதிரி ஒரு ஐட்டம், அதுக்குள்ளெல்லாம் வந்து அதுக்குள்ளே உள்ள பார்ட்ஸ் எல்லாம் வெளியே எடுத்துட்டு போதைப் பொருட்களை அமர்த்தி வச்சு கொண்டு வரும் பொழுது நம்ம நாட்டில் மாட்டிக்கிட்டாங்க. அதுவும் பெண்கள் அப்படின்னும் பொழுதுதான் நம்ம நாட்டில் எவ்வளோ பிரச்சனை நடக்குதுங்க. இது மட்டும் செய்திகள் இல்லை, எனக்கு எக்கச்சக்கமான செய்திகள் நம்ம நாட்டில் நடந்திருக்கு. எல்லாத்தையும் கொடுக்க முடியாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்க. Good night.